பசும் செடிகள் இடையே நின்று கொண்டிருந்த அவர் மறுமொழியாக, இவை உலகெங்கும் சுற்றி வரும்படி ஆண்டவரால் அனுப்பப்பட்டவர்களை குறிக்கின்றன என்றார். செக்கரியா முதலாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இந்த இங்கிலாந்து தேசத்துல மகாராணி, அந்த விக்டோரியா மகாராணி, அந்த அரசு குடும்பத்தினர் இவங்க பயணம் செய்வதற்குன்னே ஒரு சிறப்பு ரயில் இருக்குமா. ஆஹ் இந்த ரயில் பார்த்தீங்கன்னா அதுக்கு இயக்குவதற்கு சிறப்பான நபர்கள் இருப்பாங்க, மெய் பாதுகாப்பாளர்கள் இருப்பாங்க. இப்போ இங்கிலாந்து தேசத்துல ரயில்ல பயணம் செய்தவங்களுக்கு எல்லாம் தெரியும், அதாவது குறித்த நேரத்துல ஒரு செகண்டோட மிஸ் ஆகாது, கரெக்டா அந்த டைம்க்கு எடுப்பாங்க, அந்த வினாடியில போய் அதே நேரத்துல இறங்கணும், நடுவுல எங்கேயும் நிறுத்தப்படாது. அதுவும் அரசு குடும்பத்தை பயணம் செய்கிற ரயில் வித்தியாசமானது. அது வந்து ரொம்பவே வந்து பாதுகாப்பாக இருக்கும். நிறைய பாதுகாப்பு பணியாளர்கள் அங்க பணி பணியமர்த்தப்பட்டிருப்பாங்க. இந்த மகாராணியினுடைய உத்தரவு இல்லாமல் நடுவுல எதுவுமே நிறுத்தக்கூடாது. அவங்கதான் வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கான பர்மிஷன் கொடுப்பாங்க. அப்போ குறித்த நேரத்துல சென்று சேரும். அப்போ ஒரு முறை என்ன செய்தாங்க, விக்டோரியா மகாராணி இந்த ரயில ஏறி உட்காந்து பயணம் போயிட்டு இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது திடீர்னு பாதி தூரத்துல ட்ரெயின் நின்னு போச்சு. நின்ன உடனே எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம், பயங்கர ஷாக், ஐயோ ட்ரெயின் நிக்குது, வேற யாராவது உள்ள நுழைஞ்சிட்டாங்களோ அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு. உடனே யார் அந்த அந்த கார்டெல்லாம் கூட்டிட்டு வா அப்படின்னு மகாராணி ஆர்டர் போட்டாங்க. உடனே எல்லாரும் அந்த ட்ரெயினை ஓட்டவங்க எல்லாம் ஓடி வந்து அவங்க முன்னாடி நிக்கிறாங்க. என்னாச்சு? அப்போ அந்த கார்டு சொன்னாரா, மகாராணி நாங்க வாகனத்தை அழகா தான் ஓட்டிட்டு இருந்தோம், ட்ரெயின் போயிட்டே இருந்தது, திடீர்னு ஒரு வெள்ளை ஆடை தரித்த ஒரு நபர் முன்னாடி வந்து ஒரு இருபது மீட்டர் தூரத்துல நின்று இருநூறு மீட்டர் தூரத்துல நின்று கையை அசைக்கிறாரு, வரா வராதீங்க வரா, நிறுத்து நிறுத்து கையாட்டுறாரு. அப்போ எனக்கு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி நிறுத்தவும் கூடாது, என்ன பண்ண யோசிக்கிறேன், எங்களை அறியாமலே எங்களுடைய கைகள் அதை நாங்க வந்து வாகனத்தை நாங்க ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. யாருன்னே தெரியல, திடீர்னு அவர் மாயமா மறைஞ்சிட்டாரு. மகாராணிக்கு ஒண்ணும் புரியல, யார் இது? போய் உடனே மெய் பாதுகாப்பாளர்களா இருப்பாங்களே அவங்கள போயிட்டு நீங்க போய் என்ன நடந்து போய் பார்த்துட்டு வாங்க. அப்ப அவங்க போறாங்க, போய் பாக்குறாங்க. அதாவது நிறைய மழையெல்லாம் வந்த நேரங்க அது. மழை வந்ததுனால இந்த தண்டவாளங்கள்லாம் தண்ணி தேங்கி இருக்குது. அடுத்து என்ன பண்ணிருக்குனாக்கா, ஒரு இடத்த தண்டவாளம் அந்த துண்டிக்கப்பட்டு அது தொங்க விடப்பட்டிருக்கான். அப்ப பாருங்க, அப்போ யோசிச்சாங்க, அப்போ கடவுள் வந்து உண்மையிலேயே தூதர்களை வைத்து நம்ம உயிரை காப்பாத்தினாரு அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து உண்மையிலேயே கடவுள் நன்றி சொன்னாங்களாம். அப்போ ஆண்டவருக்கு தெரியும் நம்முடைய எந்த ஆபத்து நேரத்திலே நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று. நம்ம அழைக்காமலேயே நமக்கு வந்து உதவி செய்யறவர், நம்ம கூப்பிடணும்னு கூட அவசியம் இல்லை, அவர் தானாக வந்து நமக்கு உதவி செய்கிறவர் ஆண்டவர் நமக்கு உண்டு. அது மட்டுமல்ல, அவருடைய கண்கள் பூமி எங்கும் நோக்கமா இருக்கு, அப்படியே உலாவிட்டு இருக்குமா.
நமக்கு என்ன கஷ்டம்னா உடனே தூதர்கள் வந்து நம்மளை அப்படியே பாதுகாக்கிறாங்க. அன்றைக்காக கூட மகாராணியை தூதர் தான் வந்து அழகா காப்பாற்றிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தூதர்கள் இன்றைக்கும் நம்ம கூட இருக்கிறாங்க. நமக்கு எதனா ஒரு விபத்து, ஆபத்து, கஷ்டங்கள் நேரிடும் போது அவங்க ஓடி வந்து தம்முடைய கரங்களிலே நம்மளை ஏந்தி கொள்றவங்களா இருக்கிறாங்க. அப்புறம் என்ன, ரொம்ப சந்தோஷமா இந்த நாளை துவங்கணும் நம்ம. ஏன்னா நம்மளை ஏந்தி கொள்வதற்கு, நம்மை சுமப்பதற்கு, நம்மை தாங்குவதற்கு, ஆபத்திலிருந்து நம்மை தப்பு வைப்பதற்கு அவர் ஒருவர் உண்டு. அவர்தான் இயேசு. அவரை நம்புங்க, இயேசுவை நம்புங்க, அவரிடத்துல முழுமையா உங்களை அர்ப்பணிங்க. ஆண்டவர் உங்களை எல்லா சூழலிலும் உங்களை பாதுகாத்து வழி நடத்தி காப்பாராக. ஆமென். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னாலும் எங்களை பாதுகாக்கிற இறைவன் நீர், தொடர்ந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.